அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹூ. இன்றைய ஹதீஸ் அபூஹூரைரா(ரலி) அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் கண்டால் உடனே தம்மை விட கீழானவர்களை அவர் பார்க்கட்டும். நூல் புகாரி. இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு மேலே இருக்கவங்களை விட நமக்கு கீழே இருக்கவங்கள பார்க்க சொல்லியிருக்காங்க. எதுல? தோற்றத்திலும் செல்வத்திலும். காரணம் என்னன்னா, நமக்கு மேலே இருக்கவங்கள நம்ம பார்த்தோம்னா அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியமத்துக்களை நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம், அதற்கு நம்ம நன்றி செலுத்த மாட்டோம். ரெண்டாவது, அல்லாஹ் மீது வச்சிருக்க நம்பிக்கை என்ன ஆகும்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். மூணாவது வந்து மேல இருக்கவங்களை நம்ம பார்க்க பார்க்க நம்ம உள்ளத்துல வந்து பொறாமை என்ற நோய் வந்துடும். அந்த பொறாமை என்ற நோய் உள்ளத்துக்குள் வந்துச்சுன்னா நம்முடைய நன்மைகள் எல்லாமே வந்து அழிச்சிரும். நாலாவது வந்து நம்ம மேல இருக்கவங்களை பார்த்து பார்த்து நம்மளுடைய மனம் வந்து நிம்மதி இல்லாம அவதிப்படும். அதுவே நம்ம கீழே இருக்கவங்களை பார்த்தோம்னா அல்லாஹ் நம்மளுக்கு இவ்வளோ நியமத்துக்கள் கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அல்லாஹ்க்கு அதிகமா வந்து நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருப்போம். அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை வந்து வைக்கக்கூடியவங்களா இருப்போம். பொறாமை என்ற நோய் எதுவுமே வராம நம்ம மன நிம்மதியா வந்து வாழலாம். நமக்கு கீழே இருக்கவங்கள நம்ம பார்த்தாதான் அல்லாஹ் தாலா வந்து நம்மளை எவ்வளவு சிறப்பா வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வரும். நம்ம மேல இருக்கவங்கள அவங்க பாரு எவ்வளவு பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்றாங்க, எவ்வளவு பெரிய ரெஸ்டாரண்ட் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து பார்த்து புலம்பக்கூடியவங்களா இருக்கும். அதுவே நமக்கு கீழே இருக்கவங்கள பார்த்தா ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்கள விட அல்லாஹ் நமக்கு 3 வேளை உணவு அழகா நம்மளுக்கு கொடுக்குறான், விதவிதமா நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல வந்து அல்லாஹ்க்கு வந்து அதிகமா வந்து நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருப்போம். நமக்கு மேல இருக்கவங்கள வந்து நல்ல ஆடை அணிறாங்க, நல்ல செல்வ செழிப்போட இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதுவே நம்ம கீழே இருக்கவங்க பார்த்தா அவங்களுக்கு தான் தான் அணியதுக்கு ஆடை இல்லாமல், தான் இருக்க இருப்பிடம் கூட இல்லாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், நம்மளுக்கு ஆடை அணிவதற்கு விதவிதமான அழகான ஆடைகளை கொடுத்துருக்கான், இருப்பதற்கு அழகான ஒரு இருப்பிடம் கொடுத்துருக்கான். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா அல்லாஹ்க்கு அதிகமா நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருப்போம். இன்னும் செல்வத்தை பார்த்து அவங்களுக்கு அவ்வளோ அல்லாஹ் செல்வம் கொடுத்துருக்கானே, அல்லாஹ் இவ்வளோ வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லி மேலே பார்த்து நம்ம புலங்கக்கூடியவங்களா இருப்போம். ஆனா நம்ம கீழே இருக்கவங்கள பார்த்தா ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய தேவை கூட அவங்க கிட்ட இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்வதற்கு அளவுக்காவது அல்லாஹ் நம்மளுக்கு செல்வத்தை கொடுத்துருக்கான். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா அல்லாஹ்க்கு வந்து அதிகமா வந்து நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருப்போம்.
அதே போல தோற்றத்துல வந்து அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தோற்றத்தை நம்ம என்ன பண்றோம்னா சில பேர் அசிங்கம் நம்ம படுத்திக்கிறோம். ஆனா நம்ம கீழே இருக்கவங்க நம்ம பார்த்தோன்னா அல்லாஹ் எத்தனையோ பேருக்கு பார்வை இல்லாம, எத்தனையோ பேருக்கு பார்வை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு காது கேட்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு இரண்டு கைகள் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர்கள் வந்து இரண்டு கால்கள் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம கீழே இருக்கவங்க பார்த்தாதான் நமக்கு தெரிய வரும். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், அல்லாஹ்க்கு வந்து அதிகமா நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருப்போம். அல்லாஹ் எனக்கு பார்க்கக்கூடிய பார்வையும் கேட்கக்கூடிய அந்த செவிப்புலனும் இரண்டு கைகளும் நடப்பதற்கு அழகான இரண்டு கால்களும் நம்ம கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல வந்து தெரிய வரும். இன்னொரு விஷயம் இதுல என்னன்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எதுக்கு நம்ம கீழே இருக்கவங்க பார்க்க சொல்லியிருக்காங்கன்னா, அப்பதான் அல்லாஹ் நம்மளுக்கு எவ்வளவு நிஅமத் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவே இந்த இடத்துல வந்து ஒருத்தவங்களை வந்து கேலி செய்வதற்காகவோ, ஒருத்தவங்களை வந்து கிண்டல் செய்வதற்காகவோ, ஒருத்தவங்களை வந்து ஏளனம் செய்வதற்காகவோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை, அதை நம்ம செய்யவும் கூடாது. பாரு நம்மளுக்கு இவ்வளவு இருக்கு, நம்ம வந்து சாப்பிட்றோம், அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல வந்து அவங்கள ஒருபோதும் வந்து கேவலப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தவும் கூடாது. அது மார்க்கமும் சொல்லவும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, ஒரு மனுஷனை அவனுடைய நியமத்துகளை வந்து புரிஞ்சுக்கணும், அல்லாஹின் மீது வந்து நிராசை அடையக்கூடாதுன்னு சொல்லிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதை நம்ம மனசுல வந்து ஆழ பதிய வச்சுக்கணும். ஆக நாம நமக்கு மேல இருக்கவங்கள பார்த்தா எப்போதும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டோம், மன நிம்மதி இல்லாம தான் இருப்போம். இதுவே நம்ம கீழே இருக்கவங்கள பார்த்தா எப்போதுமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்க மாட்டோம், மன நிம்மதியோட நம்ம வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.